நம்ம குட்டி மலிங்கா பத்திரனா இருக்காரே, இவர் பயங்கரமான ஆளுப்பா. இங்க ஐபிஎல் விளையாண்டு கலக்குனது மட்டும் இல்லாம இங்க வந்து பிஹைண்ட்வுட்ஸோட கோல்டு ஐகானோட அவார்டே வாங்கிட்டு போயிட்டாரே. கொஞ்சம் கொஞ்சமா இவர் சென்னையோட செல்ல பிள்ளையா மாறிட்டு வந்துட்டு இருக்காரே. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். மத்தீசா பத்திரனாக்கு ஸ்ரீலங்கால எந்த அளவுக்கு வந்து ஃபேன்ஸ் வந்து இருக்காங்களோ அதே அளவு நம்ம இந்தியால, குறிப்பா நம்மளோட தமிழகத்துல வந்து பத்திரனாவுக்கு அந்த அளவுக்கு ஃபேன்ஸ் வந்து இருக்காங்கங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, ஐபிஎல்ல பத்திரனா வந்து மரண மாஸ் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதான். அந்த அளவுக்கு வந்து அவரோட டிஃப்ரெண்டான பவுலிங் ஸ்டைலில் வந்து சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுத்து வந்து அசத்துவாரு. ஆனா இந்த தடவை வந்து மத்தீசா பத்திரனால ஃபுல் ஐபிஎல் சீசனுமே விளையாட முடியாம வந்து போயிடுச்சு. இப்படி இருக்கிற சமயத்துல தான் மத்தீசா பத்திரனாவுக்கு பிஹைண்ட்வுட்ஸோட கோல்டு ஐகான் அவார்டை வந்து கொடுத்துருக்காங்க. பிஹைண்ட்வுட்ஸ் வந்து வருஷம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸு, அதுக்கப்புறம் சினிமா, இந்த துறையில வந்து பிரபலமானவங்களுக்கு வந்து அவார்டு வந்து கொடுப்பாங்க. அந்த வகையில இந்த வருஷம் வந்து மத்தீசா பத்திரனாவுக்கு இவர் வந்து ஸ்போர்ட்ஸ்ல பிரபலமானவர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு அவார்டை வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது உண்மையிலே பயங்கர ஆச்சரியமா வந்திருக்குங்க. ஏன்னா மத்தீசா பத்திரனா பொறுத்த வரைக்கும் இந்த அவார்டை இப்படி வாங்கும் போதே இவ்வளோ சந்தோஷமா வந்திருக்கே. இதே மத்தீசா பத்திரனா வந்து இந்த ஐபிஎல் சீசன் ஃபுல்லா விளாண்டு நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து நம்ம சிஎஸ்கே ஃபைனல் வரைக்கும் எடுத்துட்டு போய் கப்பு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த அவார்டை வாங்கியிருந்தாரு அப்படின்னா இன்னுமே வந்து சந்தோஷமா வந்துருந்துருக்கும். ஏன்னா மத்தீசா பத்திரனா பொறுத்த வரைக்கும் இந்த ஐபிஎல்ல வெறும் ஆறே மேட்ச் தான் வந்து விளையாண்டாரு. அந்த ஆறு மேட்ச் விளையாண்டாலும் ஒவ்வொரு மேட்ச்லையுமே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுத்து அசத்துனாருங்க. மத்தீசா பத்திரனா பாதியிலே போனதுதான் சிஎஸ்கேக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவா வந்து மாறிடுச்சு. இதே மத்தீசா பத்திரனா மட்டும் ஃபுல் சீசன்ல விளையாண்டுருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா சிஎஸ்கே வந்து பிளே ஆஃப்க்கு போய் ஃபைனல் வரைக்கும் வந்து போயிருப்பாங்க. ஏன்னா ஒரு ஒரு பவுலர் இல்லாதது சிஎஸ்கேக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவா வந்து மாறிடுச்சுங்க. ஏன்னா போன ஐபிஎல் சீசன்ல வந்து சிஎஸ்கே கப் அடிச்சாங்க அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணமே மத்தீசா பத்திரனா தான். அதனாலதான் மத்தீசா பத்திரனா வந்து ஒரு ஓவர் பவுலிங் போட வரும்போது அம்பையர் விடலன்னவனே தோனி வந்து பத்திரனாக்காண்டி அந்த அளவுக்கு வந்து மல்லு கட்டினாரு. அவ்வளோ தூரம் திறமைகள் வந்து மத்தீசா பத்திரனாவுக்கு வந்து இருக்குங்க. ஆனா மத்தீசா பத்திரனாவை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு கவலையா வந்திருக்குன்னா, அவர் ஐபிஎல்ல சிஎஸ்கே காண்டி வந்து விளையாடும் போது வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாரு, அடுத்தடுத்து விக்கெட்டை வந்து எடுக்கிறாரு, பேட்ஸ்மேன்ஸ் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா கதி கலங்க வைக்கிறாருங்க. இதே மத்தீசா பத்திரனா வந்து ஸ்ரீலங்கா காண்டி விளையாடும் போது, சர்வதேச cricket போட்டிகளை வந்து விளையாடும் போது அந்த அளவுக்கு அவரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து மிரட்டுற மாதிரி வந்து இல்லை. உதாரணத்துக்கு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லேயே வந்து மத்தீசா பத்திரனா ஒன்றும் அவ்வளோ பெரிய பவுலிங் பர்ஃபார்மன்ஸ்லாம் வந்து கொடுக்கல, ஒரு விக்கெட் கூட எடுக்காம ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டாரு. ஏன் வந்து மத்தீசா பத்திரனா ஸ்ரீலங்கா காண்டி விளையாடும் போது மட்டும் இப்படி திணறாருன்னு தெரியலங்க. இதே ஐபிஎல்ல விளையாடும் போது அவர் அந்த அளவுக்கு வேற லெவல் மாசான பவுலிங் வந்து கொடுக்குறாரு.
எப்படி ஐபிஎல்ல விளையாடுறாரோ அதே மாதிரி ஸ்ரீலங்காக்காண்டி விளையாண்டாருன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே ஸ்ரீலங்கன் cricket டீமுக்கு ஒரு மிகப்பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக வந்திருக்கும். இதனால தான் வந்து தோனி வந்து போன தடவை ஐபிஎல்ல சிஎஸ்கே கப் அடிச்ச உடனே ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருப்பாரு, Matheesha pathirana வந்து ஸ்ரீலங்காவுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய சொத்து, அதனால அவர் எப்படி பாதுகாக்கணுமோ அவர் எப்படி ட்ரெயின் பண்ணணுமோ அதே மாதிரி வந்து ட்ரெயின் பண்ணணும். அதை விட்டுட்டு அவரை எல்லா ஃபார்மேட்லையும் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப தப்பாக வந்து போயிடும், அவருக்கு வந்து இன்ஜுரி வந்து ஏற்பட்டுரும், அதனால அவரை சூதானமாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி தோனியே வந்து சொல்லியிருந்தாரு. அதனால இதுக்கப்புறமாவது ஸ்ரீலங்கன் cricket போர்டு வந்து Matheesha pathiranaவை நல்லா யூஸ் பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.